ஹாய் ஹலோ வணக்கம், welcome to U V Cookery. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ப்ரௌனிங்க. அல்டிமேட்டாக இருக்கும். என்ன ப்ரௌனின்னு சொல்கிற ஒயிட் கலரில் இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இது white chocolate brownie. Dark chocolate ப்ரௌனியோட இது டேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கலாகவே தான் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு என்னென்ன பொருள் தேவை எவ்வளோன்னு சொல்லிட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டரும் ஒயிட் சாக்லேட்டையும் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஆவி வரணும். கொதித்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டரையும் white chocolate இருக்கு இல்லையா, அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த பவுலில் நம்ம தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கிண்ணத்து மேலே வச்சுருங்க. ஆக்சுவலாக நம்ம கொதிக்க வச்சுருந்த தண்ணிக்கும் பவுலோட பேஸுக்கும் கேப் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஹீட் பண்ண பண்ண மெல்ட் ஆகி வந்துடும் சாக்லேட்டும் பட்டரும். ஸோ அதை அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. நம்ம அடுத்த ஸ்டெப் பார்க்கலாம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் இதில் என்னென்னா, நம்ம எடுத்திருக்க பட்டர், white chocolate, அப்புறம் எக்கு, இது மூணுமே ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். அதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நம்மளோட Brownie வந்து நல்லா வரும். இப்போது மறுபடியும் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நல்லா ட்ரையான பவுல். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க மூணு எக்கையும் உடச்சி போட்டுட்டு அது கூட பிஞ்ச் சால்ட் சேர்த்து இந்த மாதிரி விஸ்கை வச்சு நல்லா கலந்துக்கோங்க. நம்ம Brownie செய்யறதுக்கு எலக்ட்ரிக் பீட்டர் தேவையில்லை. இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா கலந்துட்டு ஒரு நுர மாதிரி வரும். அப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க சுகர் பவுடர் பண்ண சுகரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அது கரையிற வரைக்கும் நம்ம அதை வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும் விஸ்க் வச்சு. நான் பார்த்தீங்கன்னா சுகரை வந்து த்ரீ பேட்சஸாக ஆட் பண்ணி இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ இது கூடவே நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருந்த பட்டரும் சாக்லேட்டும் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம வந்து சாக்லேட்டை கலந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் வரும். இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த ஆயில், அதாவது வாசனை இல்லாத ஆயில், ரீஃபைண்ட் ஆயிலாக இருக்கலாம் இல்லை வெஜிடபிள் ஆயிலாக இருக்கலாம், அதை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலக்கி எடுத்துக்கோங்க. கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க மைதாவை சேர்த்து போகிறோம். நான் ரெண்டு பேட்சஸாக சேர்க்க போகிறேன். ரெண்டு பேட்சஸ்க்கும் நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்து வச்சுருக்கோம். அது சேர்த்துட்டு இந்த மாதிரி பொறுமையாக கலந்து கொடுத்துக்கோங்க. எங்கேயுமே கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். பாருங்கள், ரெண்டாவது பேட்ச் ஆட் பண்ணி பால் ஊற்றி சேர்த்தாச்சு. ஸோ அதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
இதுதாங்க ப்ரௌனியோட கன்சிஸ்டன்சி. அந்த பேட்டர் Brownie பேட்டரோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நான் வந்து இட்லி பானையில் தான் பேக் பண்ண போகிறேன். என்கிட்ட ஓவன் கிடையாது. ஸோ அதை வந்து ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணுறேன். ரெண்டு பேட்சாக பிரித்து நான் வந்து பேக் பண்ண போகிறேன். ஸோ அதனால் இப்போ இந்த ரெண்டு பேனை வந்து நல்லா க்ரீஸ் பண்ணி, பட்டர் பேப்பர் என்கிட்ட இல்லை, ஸோ அதனால் ஏ ஃபோர் ஷீட் தான் யூஸ் பண்ணுறேன். ஏ ஃபோர் ஷீட் யூஸ் பண்ணி க்ரீஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எடுத்துகிட்டு ரெண்டு பேட்சாக பிரித்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ அளவுக்கு வரும் இந்த ப்ரௌனியோட வெயிட்டு. ஸோ இது இதில் வந்து டாப்பிங்ஸ் வேணும்னா நம்மளோட விருப்பம் தான். நான் வந்து சாக்கோ சிப்ஸ் அண்ட் முந்திரியை உடச்சி போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சும்மா நார்மலாகவே செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. நம்ம டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ண இட்லி பானையிலையும் அந்த சட்டிலையும் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இடையில ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ், நான் டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணுங்கள் மீடியம் ஃப்ளேமில். இங்கே பாருங்கள் எப்படி கிடச்சிருக்குன்னு. டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும்போது நீங்கள் வந்து ஒரு டூத் பிக்கை வச்சு குத்தி பாருங்கள், வெந்துருச்சா வேகலையா அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் நடுவில் வந்து கொஞ்சம் வந்து இந்த மாதிரி நீங்கள் அடியில் பார்த்து தீஞ்சிருச்சுன்னு நினச்சிக்க வேண்டாம், அதோட டெக்ஸ்சரே அப்படி தான் இருக்கும். பாருங்கள், நமக்கு சூப்பரான Brownie ரெடியாகி கிடச்சிச்சு. அதுவும் white chocolate Brownie. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.